வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான விற்பனை பதிவு தான் வந்திருக்கு. இது எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். அருமையான செவலை ப்ளஸ் காரி காளை கன்றுகள் காங்கை இனத்தில் சேர்ந்தது. அது போக பார்த்தீங்கன்னா செவலை கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. எந்த ஏரியாவிலிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவுக்கு அருகில் புதுப்பாளையம் பக்கத்தில் சிவக்குடில்ங்கிற இடத்துல இருந்தால் விற்பனை கொண்டாந்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த செவலை பற்றி பார்த்தலாம். 14 மாதமான அருமையான காங்கேயம் செவலை கன்று, அருமையான தலை செட்டு, நல்ல நிறத்தோட பார்க்குற ஜம்முன்னு அம்சமாக இருக்குது. எந்தவித கோளாறு கிடையாது. நல்ல நெட்டுப்போக்கான காலக்கண்ணு. இது வந்து ஜல்லிக்கு இல்லை வண்டி மாட்டுக்கு அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 26,000 ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் போய் பேசினா அனுசரித்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் நம்பர் அப்படியே ஸ்க்ரோல் ஆகும், அந்த கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அருமையான காராங்காலை கன்று. இது பார்த்தீங்கன்னா நல்ல நெட்டுப்போக்கான உடல்வாகு அம்சத்தோடு இருக்குது. அதாவது பூச்சிக்கு அல்லது ரேக்லாக்கு கூட ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சிறுகும்போட பார்க்குறக்கு அட்டகாசமான அருமையான காளை கன்று. இது போட விலை பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 22,000 ரூபா சொல்லியிருக்காங்க. நல்ல சூட்டிப்பான கண்ணுன்னு வேற சொல்லியிருக்காங்க. நல்ல கருகருன்னு பார்க்குறக்கே அம்சமாக இருக்குது. இது வந்து 8 மாதமான கன்று தான். இதுவும் விற்பனைக்கு வந்திருக்கு. இது தேவைப்படுற நண்பர்களுக்கும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அருமையான கிடாரி கன்று. பார்க்கறதுக்கு நல்ல அம்சமாக ஜம்முன்னு இருக்கு. நல்ல தலை செட்டு, கொம்பு பார்த்தீங்கன்னா அந்த பழைய வர்க்க கொம்பு அச்சு அசல் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பழம் விடுற கண்டிஷன்னு சொல்லியிருக்காங்க. பழம் விட்டாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. பழம் விடுதா விட்டாச்சான்னு தெரியல. 2 வருஷமான காளைக்கன்று, இன்னும் பல்லு போடல, பழம் விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன், பல்லு போடல. இதோட விற்பனை விலை வந்து ஒரு 27,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த 3 கன்றுமே தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.